Welcome to Jessie's Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு அருமையான டேஸ்ட்டில் வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய நல்ல சாஃப்டான ஹெல்த்தியான ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். இந்த ஸ்வீட்டை சாமிக்கு பிரசாதமாகவும் செய்யலாங்க. நெய் மணத்தோட ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேனில் ஒரு கப்பு அளவுக்கு உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மைல்டாக ஒரு வாசனை வருங்க, லைட்டாக கலர் மாதிரி வரும். அதுவரை நம்ம நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, நமக்கு லைட்டாக கலர் மாதிரி வந்திருக்குல்ல. இந்த பக்குவத்தில் இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே வாணலில் கால் கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப்பு அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்தோம், அதுக்கு கால் கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதே போல் இதையும் மைல்டாக வறுத்து விட்டுக்கலாம். ரொம்ப கலர் மாற விடக்கூடாதுங்க, லைட்டாக கலர் மாறினா போதும். இந்த பக்குவத்தில் இதை இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ அதே போல் கால் கப்பு அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா மைல்டாக வறுத்து விட்டுக்கணும். ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு, கால் கப்பு பாசிப்பருப்பு, கால் கப்பு பச்சரிசி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் அளவு. இது கூடவே ரெண்டு ஏலக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே வறுத்து விடும்போது அரைக்கும் போது நல்லா பவுடர் போல் நமக்கு கிடைக்குங்க. இந்த அரிசிகள் நல்லா வறுபட்டு நல்லா பியூர் ஒயிட்டாக உப்பி வருங்க. அதுவரை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விடணும். இப்போ பாருங்க, இந்த பக்குவத்தில் இதையும் இந்த பிளேட்லேயே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஆறுன பிறகு ட்ரையான மிக்ஸி ஜாரில் இந்த வறுத்த பொருட்களை சேர்த்துக்கலாம். இந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எந்த அளவுக்கு நம்ம ஃபைனாக அரைக்க முடியுமோ அது போல் பவுடராக அரைச்சிக்கலாம். இப்போ இது போல் அகலமான பாத்திரத்தில் ஜல்லி வச்சுட்டு இந்த அரைத்த மாவை இது கூட சேர்த்து நல்லா நம்ம சலிச்சுக்கலாங்க. நல்லா மெல்லிசான ஜல்லியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த மாவு நல்லா பவுடர் போல் கிடைக்கும். அந்த ஸ்வீட்டும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்ப சாஃப்டாக கிடைக்குங்க. ரொம்ப மெல்லிஸ் ஜல்லியாக எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இந்த குருணை நமக்கு வேணாம், இதை எட்டை எடுத்து வச்சிடலாங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு பவுடர் போல் கிடைச்சிருக்கு. இந்த மாவை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு உளுத்தங்கஞ்சி, ஸ்வீட் இது மாதிரி கூட தேவைக்கேற்ப செஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த மாவுலேருந்து நம்ம ஸ்வீட் செய்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு பவுலில் ஒரு கப்பு அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். மீதி மாவை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க.
இப்போ இது இருக்கட்டும். ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப்பு அளவுக்கு பொடி பண்ணின வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வெல்லத்துக்கு ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த கட்டிகள் கரையும் வரை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெள்ளைப்பொடி சேர்க்கும்போது நல்லா கோபுரமாக அந்த அமுக்கி விட்டு இந்த வெல்லத்தை எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த ஸ்வீட் சாப்பிடும்போது இனிப்பு சுவையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்போஸ் இனிப்பு சுவை கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தாங்கன்னா முக்கால் கப்பு அளவுக்கு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கட்டிகள் எல்லாம் நல்லா முழுமையாக கரைஞ்சிடுச்சு. இப்போ இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இந்த நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். இது நல்லா மெல்ட்டான பிறகு நம்ம எடுத்து வைத்த மாவை இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதை வறுத்து விட்டுக்கலாங்க. இது போல் வறுத்து செய்யும்போது அந்த உளுத்தம்பருப்போட ஸ்மெல்லும் இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்ல ஒரு மணமாக இருக்கும். பாருங்க, இது போல் கட்டிகள் தட்டாமல் நல்லா இது போல் அமுத்தி விட்டு அமுத்தி விட்டு நல்லா பொல பொலன்னு வறுத்துக்கணும். முக்கியமாக கலர் மாற விடாமல் பார்த்துக்கோங்க. இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா நம்ம ஆற வச்சுக்கலாம். பாருங்க, நமக்கு நல்லா முழுமையாக ஆறிடுச்சு. இந்த பக்குவத்தில் கரைத்து வைத்த வெள்ளை தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். முக்கியமாக இந்த வெள்ளை தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கட்டிகள் தட்டாமல் ஈவனாக நமக்கு மிக்ஸ் ஆகுங்க. இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீந்தமுள்ள வெள்ளை தண்ணியை இது போல் வடித்து சேர்த்துக்கலாம். நம்ம ஒரே அடியாக சேர்த்துட்டோன்னா டக்குன்னு கட்டி தட்டிடும், அப்புறம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதே போல் மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாவும் வெள்ளை தண்ணியும் ரெண்டுமே ஆறி இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கட்டிகள் தட்டாமல் ஈவனாக நமக்கு மிக்ஸ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது போல் கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணின பிறகு அடுப்பை மீடியம் டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கையெடுக்காமல் நம்ம கலந்து கொடுக்கணும். அப்போ தான் கட்டி தட்டாமல் ஈவனாக நமக்கு மிக்ஸ் ஆகும். ஒரு நிமிஷம் கையெடுத்தால் கூட கட்டி ஆகிடுங்க. அதனால ரொம்ப கவனமாக இது போல் மிக்ஸ் பண்ணிக்கணும். இது போல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா கெட்டியாக வரும். பாருங்கள், இந்த பக்குவத்தில் இனிப்பு சுவை கொஞ்சம் அதிகமாக தெரியறதுக்காக ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம ஸ்வீட் செய்யும் போது ஒரு பிஞ்சு உப்பு சேர்க்கும்போது தான் அந்த இனிப்பு சுவை ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்குங்க.
இப்போ இது போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். இந்த பக்குவத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு கொஞ்சம் நெய் அதிகமாக தாங்க தேவைப்படும். நம்ம உளுந்து மாவு சேர்த்துருக்குறோம், அதனால் ஒட்டுங்க பேனில். இது போல் நெய் கொஞ்சம் தோண சேர்க்கும்போது ஒட்டாமல் நல்லா பிரண்டு வருங்க. இந்த பக்குவத்தில் மறுபடியும் ஒரு ஸ்பூன் ஃபைனலாக நெய் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இதனுடைய பக்குவம் அல்வா ரெடி பண்ணும்போது எப்படி பிரண்டு வரும் அதே போல் இதை நல்லா இது போல் பெரட்டி விடும்போது பேனில் கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது. பாருங்க, இது போல் நல்லா பிரண்டு வரணும். இது கூட முந்திரி பருப்புலாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு அருமையான டேஸ்ட்டில் நெய் மணத்தோட சூப்பரான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாமிக்கு பிரசாதமாகவும் செய்யலாங்க. ரொம்பவே நல்லா இருக்கும். வாயில் வச்ச உடனே சர்ருன்னு உள்ளே போகுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் இன்னும் நிறைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி உங்களுக்கு தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.